யாழ் மயிலிட்டி கொத்தாவத்தையை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டு வைத்தீஸ்வரன் முத்துக்குமார் அவர்கள் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று கனடாவில் இறைபதம் அடைந்தார். அன்னார் காலம் சென்ற முத்துக்குமார் ராசம்மா தம்பதிகளின் அருமை புதல்வனும், காலம் சென்ற முனியையா மகேஸ்வரி தம்பதிகளின் மருமகனும், ரத்தினேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான கதிரமலை அருந்தவம், அருளானந்தம், நடராஜா ஆகியோரின் அருமை சகோதரரும், காலம் சென்றவர்களான தங்கவடிவேல், புவனேஸ்வரி, ராஜகோபால், நகுலேஸ்வரி, மேனகேஸ்வரி, இராசதுரை மற்றும் பேரின்ப நாயகி கனடா, ஜெயகௌரி(பிரான்ஸ், சந்திரேஸ்வரி(இலங்கை) ஆகியோரின் அன்பு மைத்துனரும், திலீபன் கனடா, தீபிகா பிரித்தானியா, சுஜீபன் கனடா, தினேசன் கனடா, அஜித்தன் கனடா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், விவிதா, சயந்தன், சுபிதா, அச்சுதை, சனுஷிகா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், திவிஷன், தியானா, ஷாலினி, கன்ஷினி, கிஷான், கிஷானி, சுயானி, விதுசன், கவின், டனிகா, ஆதவ், அபினவ் ஆகியோரின் அருமை பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரிகை தொடர்பான விவரங்களை கீழுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.